Srinivasa Sri Venkatesha
Govinda Govinda.
அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாத பிறப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முழுமையாக ஆவணி மாதம் நிறைவடைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினாலாம் தேதி துவங்க இருக்கிறது. வழக்கமாக புரட்டாசி மாதமே ஆன்மீக சிறப்பும் பெருமாளுடைய முழு அருளையும் பெறுவதற்கு நன்கு ஏற்ற மாதமாகும். மாதத்தில் நான் மார்கழி என கிருஷ்ண பகவான் சொன்னவாறு அந்த மார்கழி மாதத்திற்கு இணையான மாதம்தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளே பல மடங்கு அதிக பலன்களை தரும் மிக முக்கியமான திருநாளாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. பரம்பொருள் பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான பரம்பொருள் ஏகாதசி விரதம் மற்றும் புரட்டாசி மாதத்திற்குரிய கிரகமான புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில் பிறப்பது மாபெரும் சக்தி வாய்ந்தது. புதன்கிழமையான அதிதேவதையாக பரம்பொருள் பெருமாள் விளங்குவது இன்னும் கூடுதல் சிறப்பம்சமாகும். புரட்டாசி மாதம் பரம்பொருள் சூரிய பகவான் கன்னிராசிக்குள் பயணிக்கும் சிறப்பான மாதமாக இருக்கிறது. இது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மாதமாகும். அதனால்தான் புதன் கிரகணக்குரிய அதிபதியான பரம்பொருள் பெருமாள் வழிபாடும் புரட்டாசி சிறப்பாக்குரியது. இந்த புரட்டாசி மாதத்தில் யாருமே, அதாவது பெருமாள் வைணவ வழிபாட்டிற்குரிய அனைத்து மக்களும் மாமிச உணவுகளை தவிர்த்து எப்படி கார்த்திகை மாதத்தில் பரம்பொருள் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறார்களோ அதே போலத்தான் பரம்பொருள் பெருமாளுக்குரிய இந்த புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாள் வழிபாட்டில் சிறந்து விளங்குவார்கள். அதிலும் பரம்பொருள் திருப்பதி ஏழுமலையானை வழிபடுவதும், முக்கியமாக இந்த மதத்தில் விஷ்ணு சக்கர நாமம் படிப்பதும், நாராயண நாமத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுவதால் பரம்பொருள் பெருமாளுடைய அருளும் புண்ணியமும் கிடைக்கும் என்பது மிக முக்கியமாகும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் குறிப்பிட்ட சில பொருட்களை வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் பரம்பொருள் பெருமாள் அருள் மட்டுமின்றி மகாலட்சுமி தேவியின் அருளும் கண்டிப்பாக நினைந்து வீட்டில் செல்வம் சுபிட்சம் சுபிட்சமாக இருக்கும் என்பது நம்பிக்கையாகும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் கண்டிப்பாக வாங்க வேண்டிய பொருட்கள் என்னவென்றால் கல்லுப்பாகும். கல்லுப்பு என்பது பரம்பொருள் மகாலட்சுமி தேவியின் அம்சமாக இருப்பதால் கண்டிப்பாக இன்றைய நாளில், அதாவது புரட்டாசி ஒன்றாம் தேதியில் கல்லுப்பை வாங்கி வீட்டில் வைத்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். லட்சுமி தேவி விருப்ப வாசகம் செய்யும் நூற்றி எட்டு பொருட்களில் கல்லுப்பும் ஒன்றாக இருக்கிறது. இதனை வீட்டில் வைப்பது மாபெரும் மங்களகரமானதாக இருக்கும். வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் எப்போதும் நிலைந்திருக்க குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொருட்களில் கல்லுப்பு மிக முக்கியமானதாக இருக்கிறது. கல்லுப்பை கண்டிப்பாக இந்த புரட்டாசி முதலாம் நாளில் வாங்கி வைப்பது செல்வச் செழிப்பை உண்டாக்கும். அதே போலத்தான் புரட்டாசியில் முதல் நாளில் வாங்க வேண்டிய மற்றொரு பொருள் என்னவென்றால் பச்சை கற்பூரம். சிறிதளவு பச்சை கற்பூரத்தை வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து பெருமாளை நினைத்து வழிபட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். பரம்பொருள் பெருமாளுக்கு மட்டுமின்றி மகாலட்சுமி தேவிக்கும் மரம்பொருள் குபேர லட்சுமருக்கும் மிகவும் பிடித்தமான பொருள்தான் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வாசல் வீட்டில் எப்போதும் பரவி இருந்தால் கண்டிப்பாக தீமையான சக்தியில் எதுவும் நம்மை அண்டாது மற்றும் கண் திருஷ்டி மற்றும் ஏவல் போன்ற எதுவுமே நம்மை அண்டாது. தெய்வீக சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நிறைந்திருக்கும். கண்டிப்பாக கடைசியாக புரட்டாசி மாத பிறப்பு அன்று வாங்க வேண்டிய பொருள் பரம்பொருள் பெருமானுக்கு விருப்பமான துளசி இலைகளாகும். முக்கியமாக இன்றைய நாட்கள் துளசி இலைகளை வீட்டில் வாங்கி வைப்பது சாலச் சிறந்ததாகும். துளசி மாலையால் பெருமாளை அலங்கரிப்பதும் துளசி இலைகளை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்தாலும் மாபெரும் புண்ணியமாகும். முக்கியமாக புரட்டாசி புரட்டாசி நாள் எனப்படும் மிக உயர்வான ஏகாதசி விரத திருநாளும் இந்த நாளில் இருப்பதால் இந்த நாள் பெருமாளுக்கு துளசி இலைகள் துளசி தீர்த்தம் படைத்து வழிபாடு செய்வது நல்லதாகும். இந்த மூன்று பொருட்களையும் பூஜையரில் வைத்து தீபாராதனை காட்டி வழிபட்ட பிறகு கல்லுப்பை தினசரி சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பச்சை கற்பூரத்தை வீட்டில் குபேரருக்குரிய வடக்கு திசையிலோ அல்லது பூஜை அறையிலோ வைத்து வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். முக்கியமாக புரட்டாசி மாதத்தில் அவ்வளவு சிறப்பு மிக்க நாளாகவே இருக்கிறது. அந்த நாட்களில் பரம்பொருள் பெருமாளுக்குரிய நாளாகும். முக்கியமாக இந்த புரட்டாசி மாத பிறப்பன்று பெருமாள் வழிபாட்டனையும் விரதத்தையும் கண்டிப்பாக துவங்க வேண்டும். முக்கியமாக பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற மாதங்களான சில மாதங்கள் இருக்கின்றன. இவற்றின் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிக மிக சிறப்புக்குரிய மாதமாக கருதப்படுவது புரட்டாசி மாதமாகும். தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய புரட்டாசி மாதம்தான் புதன் பகவான் ஆதிக்கம் நிறைந்த சிறப்பம்சமான மாதமாகும். அதனால்தான் புதனுக்குரிய அதிபதியான பரம்பொருள் பெருமாளை மா இந்த புரட்டாசி மாதத்தில் வழிபடுகிறோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி பாவங்கள் அனைத்தும் குறைந்து நன்மைகள் புண்ணியமும் அதிகம் பெற முடியும். இந்த மாதத்தில்தான் பெருமாளை வழிபடுவதால் அனைத்து நலன்களையும் நமக்கு பெருமாள் அவர்கள் அருள்வார் என சொல்லப்படுகிறது. முக்கியமாக இந்த புரட்டாசி மாத பெருமாளுக்குரிய சிறப்பம்சம் மிக்கது. மூன்று மடங்கு பலன்களை தரக்கூடியது புரட்டாசி மாத நாளாகும். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளுடைய அருளை பெற வேண்டும் என்பவர்கள் முதலில் கண்டிப்பாக நல்ல நேரமாக பார்த்து பெருமாளை வழிபட வேண்டும். புரட்டாசி மாத வழிபாட்டினை துவங்குவதற்கு முந்தைய நாள், அதாவது இன்றைய நாட்கள் செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களிலே வீட்டை சுத்தம் செய்துவிட்டு புதன்கிழமையில் நன்கு பரம்பொருள் பெருமாளை வழிபடுவது நல்லதாகும். வீட்டில் உள்ள பெருமாள் படத்தை துடைத்து துளசி மாலை அணிவித்து சந்தன குங்குமம் வைத்து அலங்கரித்து வைக்க வேண்டும். வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, கற்கண்டு, பால், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து எளிமையாகவே வழிபடலாம். முடிந்தவர்கள் பானகம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல் போன்றவற்றையும் படைத்து வழிபாடு செய்யலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.